உம் இப்போ முதல் குணங்கள் அண்ணங்க உம் குண சுற்றிலோ சوبرனேட்டன் லைக் ஓட ம் ஓடுறே பொட்லினா புடிச்சி அந்த நாளே இருக்குல ம் அங்கெல்லாம் மாற முடியாது தப்பு வந்துற நாடு எல்லாம் கார்சி சிங்கியே ஏಳ್பக்க கார்ஸ்பக்க ஏதோ ஓடுறக்க சந்தே நி யாரு கரசர் நமக்கு சொன்னான்ற ம் தங்கி தான் கரசிப்பா நான் யார் கரசிப்பா நான் வெயிட் ம் பாக்கிங்க நான் கேட்கே ஓடுனேன் ಇಲ್ಲಿ இஷ்டமா காலத்துக்கு கிப்ப உம்ம் mm. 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 ம் மேலலார் கூடு தட்டி தரணும். ஓயப் போறேன். இந்த கண்டை எடுத்துட்டு வரணும். ம். இந்த எடுத்து வந்து திரியு. ம். ஆவ லட்ட மொட்ட குடுதனு லட்ட வந்து. இந்த டென்டின் பம்பர் சிக்கிடு거든. ம். மத்தலார் கூல்ல சாங்கறேன். ஆவர ஆர்ட் வந்து. ம். इस नाव के नाम आकडे आकडे तर आहे नाव करायचं आ आ आकडे आहे का हे करायला आता नाम देणार انا नावच नाही कोस 12 12 वर्ष हं हं मला मालूम हम्म नहीं एट हंगे इधर पर परमिशन वाला लगता है हम्म नहीं हम సొక్క కైకే వరాన్కరనస్ ఒక కడ నొడరా పాప అనిస్తది ఒక కడ నొడరా బయల కనస్తా పాప అంటే ఆ కనిస్తా పాప అంటే కనిస్తా కాయేనా కాయ ఎదర్న ఏం ಮಾಡಿದ్రను మగర్ వాతంటిస్తా హూ കാരണം ആ इधर 나 എന്നെ ചിറ്റർത്തったමටവാളി മകള ಅಂತ ಕರ್ಕೊಂಡು ಬറങ്ങി అర్థം പറയായില്ല মালтай നോക്കടാ यार কেരാത്തെ ಸಂತാനത്തെങ്ങരെ നോടണം মালтай ഇവർ നോക്കർ মালтай நார்மல் ഹും